நீங்கள் சொன்னதிலேயே தெளிவாக ஒன்று சொல்லிட்டீங்க, தொலைக்காட்சிகள்லாம் பலவிதமாக சொல்கிறாங்கன்ட்டு. அதை தான் மக்கள் மத்தியில் ஒரு பதட்டம் உருவாவதற்கு காரணம். போர் என்றால் என்ன, கடந்த காலத்தில் எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் முதல்ல மீடியாக்காரர்களுக்கே தெரியல. யுத்தம் என்பது அந்த காலத்திலெல்லாம் மனிதர்கள் நேருக்கு நேராக மோதுவதாக இருந்தது. துப்பாக்கி வந்தது, பீரங்கி வந்தது, விமானம் வந்தது. இன்றைக்கு அப்படி இல்லை, அணு ஆயுத யுத்தம் வந்திருக்கிறது. பட்டண தட்டினா பிரிட்டன் காலி என்பதை போல.
பாகிஸ்தான் அழிந்து விட்டது, பாகிஸ்தான் துண்டு துண்டாகி விட்டது, கராச்சியில் எல்லாம் சிதறி ஓடுறாங்க, அப்படி இப்படின்னு பல்வேறு தகவல்கள் செய்திகளை வந்து சொல்கிறாங்க.
நடுவில் ஒன்று சொன்னீங்க, கராச்சியில் மக்கள்லாம் உளுந்தடிச்சு ஓடினாங்கன்னு கேட்கிற போது குழந்தைத்தனமாக இருக்கிறது. அது சின்ன ஊடகமோ பெரிய ஊடகமோ உண்மை செய்திகளை மட்டும் போடுவதிலே அவர்களுக்கு போட்டி இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. ஆட்சியில் யார் வந்தாலும் அவர்களுக்கு சொரிந்து விடுகின்ற வேலையை யார் அதிகம் செய்வது என்கின்ற போட்டி அவர்களுக்கு வருகிறது.
போர் அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
அடுத்த கட்டம் என்பதற்கே வேலை இல்லை. இந்தியா இன்னமும் கட்டுப்பாடோடு தான் இருக்கிறது என்றாக நினைக்கிறேன். பாகிஸ்தானை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு மணி நேரம் போதும். இதே சென்னையில் புளியந்தோப்பு என்று ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியில் இருந்த காங்கிரஸ் கட்சியுடைய சொத்தை சில கோடி ரூபாய்களுக்கு விற்றதும் அவர்தான். அதுவும் பெரிய கோடீஸ்வரன் குபேரன் சொல்ற கருப்பையா மூப்பனார், அவர் ஏன் விற்கணும்? காங்கிரஸை போன்ற புனிதர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சொத்துக்களை அல்லது இந்த கட்சியை காட்டி கொடுப்பதும் பெற்ற தாயை கூட்டி கொடுப்பதும் ஒன்று என்று நினைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் இடையேயான அந்த பதட்டம் நேற்று இரவு முழுவதும் காணப்பட்டது. எது நடக்கக்கூடாது, எது ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சாங்களோ அந்த வார் வந்து தொடங்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. தொலைக்காட்சிகளில் ஒவ்வொரு விதமான செய்திகளை நம்ம பார்க்குறோம். இந்த இந்தியா பாகிஸ்தான் வார் பதட்டம் இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னதிலேயே தெளிவாக ஒன்று சொல்லிட்டீங்க, தொலைக்காட்சிகள்லாம் பலவிதமாக சொல்கிறாங்கன்ட்டு. அதை தான் மக்கள் மத்தியில் ஒரு பதட்டம் உருவாவதற்கு காரணம். போர் என்றால் என்ன, கடந்த காலத்தில் எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் முதல்ல மீடியாக்காரர்களுக்கே தெரியல. இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னாலே போர், பல போர் வந்திருக்கு. நேரு பிரான் உயிரோடு இருக்கிற போது இந்தியா சீனா யுத்தம். அவர் காலத்தில் உலகத்தில் நமக்கு யாருமே எதிரி கிடையாது, நாம் சமாதான புறா என்று நினைத்ததால் இராணுவத்தை பற்றி கவலைப்படாமல் இருந்த நேரத்தில் நடந்த யுத்தம். அவருக்கு பின்னாலே சாஸ்திரி வந்தார். சாஸ்திரி வருகிற போது நவீன பேட்டன் டேங்குகள் பாகிஸ்தான் இருந்தது, இந்தியா அப்போதும் இல்லை. அந்த நவீன பேட்டன் டேங்குகள் அன்றைக்கு இருந்த சூழ்நிலையில் அதை எதிர்கொள்வதற்கு வழியே இல்லாமல் இருக்கிற போது ஒரே ஒரு இந்திய இராணுவ வீரன் வேறு வழியே இல்லை என்பதற்காக உடலிலே குண்டுகளை மாட்டிக்கொண்டு அந்த பேட்டன் டேங்க்கு முன்னாலே போய் விடுகிறான். அவன் மேலே அந்த பேட்டன் டேங்க் ஏகிறது, கரும்பை சாறு விடுவதைப் போல அவன் உடலில் ரத்தம் வெளியேறுகிறது, அவன் சாகிறான். அந்த குண்டு வெடித்து பேட்டன் டேங்க் சிதறுகிறது. அவனுடைய பெயர் இதயதுல்லா. அவனுக்கு இன்னும் நினைவு சின்னம் இருக்கிறது பாகிஸ்தான் எல்லை ஓரத்தில். அன்றைய நேரத்தில் நவீன பேட்டன் டேங்குகளை அமெரிக்காவிலிருந்து வாங்கி பாகிஸ்தான் இந்த ஒரு சம்பவத்திற்கு பின்னாலே அல அலறி விடுகிறது. அது அதற்கு பின்னாலே நடந்த சம்பவங்கள், சமாதானங்கள் அது தெரியும். அதற்கு பின்னாலே இந்திரா காந்தி காலத்தில் வருது. இந்திரா காந்தி காலத்தில் வருகிற போது யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. ஒரே அடி அடித்தார், நாடு ரெண்டாக படர்ந்தது. பாகிஸ்தான் இரண்டு புறமும் தொல்லை இல்லாமல் இருக்க வேண்டும் இருக்கா நாடு படர்ந்தார். அதையும் பார்த்தோம். அதற்கு பின்னால் கார்கில் போர். கார்கில் போர் என்பதே அது ஒரு வேடிக்கையானது. கார்கில் என்பது என்னமோ கராச்சாவுக்கும் ராவல் ராவல்பிண்டிக்கும் இடையில இருக்கிற ஊரை போல பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது இந்தியாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு இடம் கார்கில் என்பது. அதற்குள்ளே பாகிஸ்தான்காரர்கள் பல மாதங்களாக இருந்தார்கள் என்பது யாருக்கும் தெரியலை. ஆடு மாடு மேய்க்கிறவர்கள் என்று சொல்லித்தான் தெரிந்தது. அதற்கு பின்னால் தான் அடித்தார்கள். அதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்றால், அதற்கு முன்னால் ராஜீவ்காந்தி இருக்கிற போது ஒரு பீரங்கி, போஃபர்ஸ் பீரங்கி வாங்கினார். அது ஊழல் என்று சொன்னார்கள். அந்த பீரங்கி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த போரில் வென்றிருக்க முடியாது என்று அந்த தளபதியே சொன்னதை பார்த்தோம். இப்போது நடப்பது பாகிஸ்தான் யுத்தம் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் யுத்தத்தினுடைய சூழல்கள் எல்லாமே மாறி இருக்கிறது என்பதை யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். யுத்தம் என்பது அந்த காலத்தெல்லாம் மனிதர்கள் நேருக்கு நேராக மோதுவதாக இருந்தது. துப்பாக்கி வந்தது, பீரங்கி வந்தது, விமானம் வந்தது. இன்றைக்கு அப்படி இல்லை. அணு ஆயுத யுத்தம் வந்திருக்கிறது. ஏவுகணைகள் தாக்குதல். பட்டனை தட்டினா பிரிட்டன் காலி என்பதை போல இங்கிருந்து ஒரு பட்டனை தட்டினாலே ஐநூறு மைலுக்கு அப்பாலே இருக்கக்கூடிய ஒரு இடத்தை குறிவைத்து தாக்க முடியும் என்கின்ற நிலைமை வந்திருக்கிறது. இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்தியா என்பது உலகத்தில் சாதாரண ஒரு நாடு அல்ல. உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. மக்கள் தொகையில் சீனாவுக்கு அடுத்து இருப்பது இந்தியா. இந்தியாவுடைய மக்கள் தொகையில் நான்கில் ஒரு பங்கு கூட பாகிஸ்தானில் இல்லை. அப்படி இருக்கிற போது இந்த மீடியாக்கள் மிகைப்படுத்தி போட்டு போட்டு இதை மக்கள் மத்தியில் ஒரு பதட்டத்தை உருவாக்குகிறார்கள். இதை ரொம்ப எளிமையாக ஒரு பழைய சம்பவத்தோடு சேர்த்து சொன்னால் புரியும் என்று நினைக்கிறேன். சுதந்திர போராட்டம் நடக்கிற போது தமிழ்நாட்டில் தீவிரவாத இயக்கத்தில் முன்னணியில் இருந்த மூன்று பேர்கள், பாரதி, சுப்பிரமணிய சிவா, வ உ சி, எல்லோருக்கும் தெரியும். அந்த மூன்று பேர் சேர்ந்துதான் சுற்றுப்பயணம் போவார்கள். ஒரு முறை ஆவேசமாக பேசிய சுப்பிரமணிய சிவா, அந்த காலத்திலே அவர் பாரிஸ்டர், அவர் பேசுகிறது, ஏ வெள்ளைக்காரர்களா, இது எங்களுடைய நாடு, உங்களுடைய மூட்டை முடிச்சுகளை கட்டி கொண்டு ஓடு என்று அவர் சொல்லுகிறார். உடனே பக்கத்தில் இருக்கிற வ உ சி சொல்றார், சிவம், வெள்ளைக்காரனை மட்டும் ஓட சொல்லு, மூட்டை முடிச்சு நம்முடைய என்று சொல்லுகிறார். அந்த பேச்சு அப்படியே வருகிற போது சிவம் சொன்னதுதான், வெள்ளைக்காரர்கள் சிலர், நாம் எண்ணிக்கையில் பலர், நாம் எல்லோரும் ஓரிடத்தில் நின்று மூச்சு விட்டாலே அவர்கள் பறந்து போய்விடுவார்கள். இந்திய சகோதரர்களே, மூச்சு விட தெரியாதா என்று கேட்டார். அதை கேட்ட பாரதி அதை வார்த்தையில் அப்படியே உருவாக்குகிறார். எங்கள் தந்தையர் நாடென்னும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
இந்தியா இன்றைக்கு உலக வல்லரசுகளே இந்தியாவை எதிர்த்து போர் செய்ய முடியாது என்ற நிலைமை. அதற்கு இன்றைய இருக்கிற ஆட்சியாளர்கள் நினைக்கிறார்கள், இந்த நவீன யுகத்திற்கு, விஞ்ஞான யுகத்திற்கு இந்தியாவை அழைத்து சென்று வல்லரசுகளே அச்சப்படுகின்ற அளவுக்கு இதை உயர்த்தி காட்டியது மறைந்த ராஜீவ்காந்தி பெருமானார். அவர்தான் கணினி யுகத்தை இதெல்லாம் கொண்டு வந்தார். ஆகவே இன்றைய தேதியில் உலக அரங்கில் போர் வந்தாலும் சரி, வல்லரசுகள் இந்தியாவை கண்டு அச்சப்படுகின்ற அளவுக்கு நவீன இருக்கிறது. அதற்கிடையில இன்னொன்று இருக்கிறது, அணு ஆயுத போரை பயன்படுத்தக்கூடாது என்று உலகமே இருக்கிற போது யாருக்கும் தெரியாமலே அணுகுண்டு வெடித்து சோதனை செய்து பார்த்ததெல்லாம் அந்த காலத்திலே பார்த்து விட்டோம். ஆகவே இந்தியா மிக சாதாரணதல்ல. இந்தியாவுக்கு முன்னால் பாகிஸ்தான் எண்ணிக்கையில் மட்டுமல்ல, நவீன விஞ்ஞான யுகத்திலும் எப்படி பார்த்தாலும் அது ஒரு கொசுவை போல இந்தியாவோடு தாக்கு பிடிக்க முடியாது. இந்திய அரசு ஒரு முடிவோடு செயல்பட்டால் ஒரு மணி நேரத்தில் பாகிஸ்தானை பணிய வைக்க முடியும் என்பதுதான் யதார்த்தம். இந்த உண்மையை தெரிந்து விட்டாலே இந்த பதட்டம் மக்களுக்கு வராது. பதட்டத்தை உருவாக்குகின்ற நீங்கள் சொன்னதை போல சில ஊடகங்களும் தெரிந்துவிடும்.
இல்லை, அது எப்படி பார்க்குறது? இப்போ நேற்று இரவு நீங்கள் டிவியை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அழிந்து விட்டது, பாகிஸ்தான் துண்டு துண்டு துண்டாகி விட்டது, கராச்சியில் எல்லாம் சிதறி ஓடுறாங்க, அப்படி இப்படின்னு பல்வேறு தகவல்கள் செய்திகளை வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்திய அரசு எச்சரிச்சிருந்து தேவையில்லாமல் பொய் செய்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு. இது திறந்து பார்த்தாலே காலையில் பார்த்தா பாகிஸ்தானே அழிஞ்சிருச்சுங்கிற செய்தி தான் வரும்னு பார்த்தா அப்படி ஒரு செய்தியே இல்லை. இந்த மாதிரியான தொலைக்காட்சி செய்திகள் வர்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்களே பொய் செய்தின்னு சொல்லிட்டதுனால அது நான் திரும்பி சொல்ல வேண்டியதில்லை. நடுவில் ஒன்று சொன்னீங்க, கராச்சியில் மக்கள்லாம் உளுந்தடிச்சு ஓடினாங்கன்னு. கேட்கிற போது குழந்தைத்தனமாக இருக்கிறது. அணு ஆயுத யுத்தத்தில் ஒரு பாம்பு போட்டால் காற்றிலேயே கலந்து ஆயிரக்கணக்கான பேர் செத்து போயிடுவாங்க. அப்புறம் மக்கள் என்ன ஓடுறதுக்கு என்ன வேலை இருக்கு? நான் முதல்ல சொன்னேன், இந்தியாவில் நவீன ஆயுதங்கள், ஏவுகணைகள் எல்லாமே வந்து இருக்கு. அணுகுண்டு வெடிச்சு சோதனை பண்ணது உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கிற போது இந்தியா தாக்குதல் என்று முடிவு செய்து விட்டால் பாகிஸ்தான் ஒரு மணி நேரம் கூட தாங்க முடியாது என்கின்ற உண்மை அவர்களுக்கும் தெரியும்.
வட இந்திய ஊடகங்கள் தொடர்ச்சியாக பண்ணாங்க. இப்போ தமிழ்நாட்டு ஊடகங்களும் இது போன்ற செய்திகள், அதாவது பொய் செய்திகளை பரப்புறது எப்படி பார்க்குறீங்க?
இது தேவையில்லாத ஒன்று. நாட்டில் யதார்த்த காலத்திலேயே மக்களை குழப்பி விடுவதே ஊடகங்களாக இருக்கிறது. ஒரு காலத்தில் அது சின்ன ஊடகமோ பெரிய ஊடகமோ உண்மை செய்திகளை மட்டும் போடுவதிலே அவர்களுக்கு போட்டி இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. ஆட்சியில் யார் வந்தாலும் அவர்களுக்கு சொரிந்து விடுகின்ற வேலையை யார் அதிகம் செய்வது என்கின்ற போட்டி அவர்களுக்கு வருகிறது. நடுவிலே உங்களை போன்ற சில பேர் மட்டும் மாட்டிக்கொண்டு உண்மையை சொல்லுகிறீர்கள், அவ்வளவுதான்.
இப்போ இந்த வார் வேணும் வேணாம் அப்படிங்கிற நிலைப்பாடு இந்திய மக்கள்கிட்ட பரவலாக வெவ்வேறு கருத்துக்களாக இருக்குது. இந்த வார் குறித்தான பார்வை என்ன?
அதாவது ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுல எந்த நம் மாற்று கருத்துக்கே வேலை இல்லை.
உலகத்திலேயே இந்தியா என்பது ஒரு வித்தியாசமான மக்கள் வாழ்கிற நாடு. இது காந்தி தேசம், அகிம்சை பூமி. ஏன் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் மனிதர்களை மட்டுமல்ல, வாடிய பயிரை கண்டு வாடும் நெஞ்ச வேண்டும் என்று சொல்லலாம் இருக்கான். ஆக மனிதர்கள் மட்டுமில்லாமல் மரம் செடி கொடிகளை கூட நேசிக்க வேண்டும் என்கின்ற அகிம்சை உணர்வு உலகத்திலேயே இந்தியாவில் தான் இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் நாம் யாரையும் தொல்லை கொடுக்கக்கூடாது என்று நினைக்கிறோம். நம்மை சீண்டி பார்த்தால் அவர்களை விட்டுவிட வேண்டும் என்பதல்ல. யாருக்கும் நாம் தொல்லை தர வேண்டாம். ஆனால் நமக்கு யாராவது தொல்லை தர நினைத்தால் அவர்களை அழிக்க தயங்க மாட்டோம் என்கின்ற அந்த நிலைப்பாடை நாம் எடுக்க வேண்டியது அவசியம். அந்த அவசியமான சூழ்நிலை வந்திருக்கிறது என்றால் அதை செய்துதான் தீர வேண்டும்.
இல்லை, இன்னொரு கருத்தும் இருக்குது. அதாவது இந்திய அரசாங்கம் வெளிப்படையாக தங்களுக்கு இழைக்கப்பட்ட, தங்கள் பாதிக்கப்பட்ட உண்மைகளை வெளியே சொல்ல மாட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த ரஃபேல் விமானங்கள்லாம் தாக்கப்பட்டுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த செய்திகளை ஏன் வெளியிடுறதுக்கு இந்த ஒன்றிய அரசு தயங்குதுன்னு பார்க்குறீங்க?
அரசே வெளியிட்டாலும் உங்க மீடியா தான் அதை மறைக்குதே. நீங்க முன்னாலே சொல்லிட்டீங்கல்ல, பதட்டத்தை உருவாக்குற பொய் செய்திகளாக போட்டுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அது ஒரு போர் இருக்கிறது, போர்க்கால சூழலில் மக்கள் மத்தியில் நாம் பலவீனமாக இருக்கிறோம் என்று காட்டக்கூடாது. அது மீடியாவுடைய வேலை என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் இந்தியா அப்படிப்பட்ட ஒரு பலவீனமான நிலையில் இல்லை. இந்தியாவில் ஒரே ஒரு பாதிப்பு மட்டும்தான், இவர்கள் நிரந்தரமான இராணுவ வீரர்களுக்கு பதிலாக கான்ட்ராக்டிலே ராணுவ வீரர்களை தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொன்னார்களே, அது ஒரு மிகப்பெரிய பலவீனம். ஆனாலும் அதை கடந்து இன்றைக்கு நாம் பெருமிதத்தோடு இருப்பதற்கு காரணம், சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தானை தாக்குகிற போது அதற்கு தலைமை தாங்கி போனவர்கள் ரெண்டு பேர் பெண்கள். அதிலே ஒருவர் கேட்கிற போதே நமக்கு உணர்ச்சி வசம், குரோஷி, அவரும் இராணுவத்திலே முக்கிய தளபதியாக இருக்கார். அவர் தலைமையில் தான் நாடு இருக்கிறது. அவருடைய கணவரும் இராணுவ வீரர், அவருடைய தாத்தா இராணுவ வீரர், இப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள். ஆகவே இந்தியாவுக்கு ஆண்கள் மட்டும்தான் என்பதில்லை. அந்த காலத்தில் மானக்ஷா எல்லாம் பெருமையா பேசுவோம், பல பேர்களை நாம் பேசியிருக்கிறோம். ஆனால் இப்போது ஒரு குரோஷி என்கின்ற ஒரு பெண்மணியுடைய பெயர் ஒரே நாளிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் பேசுகின்ற அளவுக்கு ஒரு போரில் ஒரு முக்கியமான திருப்பத்தை உருவாக்குவதற்கு இந்தியாவை சேர்ந்த வீராங்கனை அந்த குரோஷி காரணமாக இருந்திருக்கிறார். அந்த வகையிலும் நாம் பலமாகத்தான் இருக்கிறோம்.
இந்த போர் அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
அடுத்த கட்டம் என்பதற்கே வேலை இல்லை. இந்தியா இன்னமும் கட்டுப்பாடோடு தான் இருக்கிறது என்றாக நினைக்கிறேன். பாகிஸ்தானை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் நான் என் நான் தெளிவாக இருக்கிறேன், ஒரு மணி நேரம் போதும். அது செய்யக்கூடாது என்பதற்காக தயங்குகிறார்கள். இந்த நாட்டினுடைய பெருமைக்கு அது உகந்ததல்ல என்று நினைக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு பயங்காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் செய்கிறார்கள் என்றே நான் நினைக்கிறேன். இதை புரிந்து கொண்டு பாகிஸ்தான் தன்னை மாற்றிக்கொண்டால் அவர்களுக்கு நல்லது, மாற்றிக்கொள்ளாவிட்டால் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடே இல்லாத நிலைமை வந்துவிடும்.
இப்போ உலக நாடுகள் வந்து இது இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஒரு பிரச்சனை, நாங்கள் தலையிட முடியாதுன்னு அமெரிக்கா சொல்கிறாங்க, சீனாவும் சொல்லுது, எல்லோரும் கை விரிக்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒரு நடுநிலை, வார் நிப்பாட்டணும், ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிற ஒரு நகர்வெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி?
இப்படிப்பட்ட சூழல் வருகிறது தான் அதுக்கு அதற்காகவே ஒரு அமைப்பு உலக நாடுகள்லாம் உருவாக்குறது ஐநா சபை.
ஐநா பெருமன்றம் இதற்கான முன்முயற்சி எடுக்கும் என்றே நான் நினைக்கிறேன். அந்த முன்முயற்சி எடுத்தால் நாம் பலமாக இருந்தாலும் அந்த முயற்சிக்கு இந்தியா துணை போகும். அமைதியைத்தான் இந்தியா விரும்புகிறது. ஆனால் அதே நேரத்தில் நம்மை ஏளனப்படுத்துகிற யார் வந்தாலும் அவர்களை எதிர்க்க தயங்க மாட்டோம் என்பதை காட்டியிருக்கிறோம் என்பதுதான்.
எல்லா மாநிலங்களும் ஆதரிக்கிறாங்க, இந்திய அரசுக்கு பின்புலமாக நாங்கள் இருக்கிறோம், உறுதுணையாக இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ நாளைக்கு தமிழ்நாடு முதல்வர் வந்து ஒரு பேரணிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அந்த இராணுவ வீரர்கள் கையோடு நம்ம இருக்கிறோம், தோளோடு நிற்கிறோம்னு சொல்லி ஒரு பேரணியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். இது குறித்து உங்களுடைய பார்வை?
ஏங்க, நாளைக்கு நடக்க போறது சொல்றீங்க. இன்றைக்கு மாலையிலேயே காங்கிரஸ் கட்சி நாடு முழுவதும் இந்த ராணுவ வீரர்களுக்கு துணையாக இருப்போம்னு எல்லா மாநில தலைநகரங்களையும் காங்கிரஸ் கட்சி ஊர்வலம் போறது, அது உங்க கவனத்துக்கு இல்லையா? ஊடகத்தில் ஏன் இந்த இரட்டை பார்வை? நாடு முழுவதும் இன்றைக்கே நடத்துகிறோம் காங்கிரஸ். இன்று மாலை நாலு மணிக்கு நீங்களும் வாங்க.
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் அந்த சொத்து பிரச்சனை ஒரு பெரிய பூதாகரமாக உருவெடுத்திருக்கு. காமராஜர் அவர்கள் உருவாக்கிய அந்த தமிழ்நாடு காங்கிரஸ் சொத்து இன்றைக்கு அந்த தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்டில் வேறு ஒரு நபர் ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டணம் கட்டுறாரு அப்படின்னு சொல்லி பல்வேறு பிரச்சனைகள் அந்த சொத்து விவகாரத்தில் உருவாகி இருக்கு. இந்த பிரச்சனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பொதுமக்கள் மத்தியில் இதை வெளிப்படையாக சொன்னால் தான் பல உண்மைகள் புரியும். ஒரு காலத்தில் இதெல்லாம் எப்படியெல்லாம் உருவாக்குனாங்க. காமராஜர் மட்டுமல்ல, காங்கிரஸால் உருவாக்கப்பட்டிருக்கிற பல்வேறு இடங்களில் உருவாக்கப்பட்டிருக்கிற சொத்துக்கள் எல்லாம் இப்படித்தான் உருவாக்கப்பட்ட. முதல்ல இதை நான் சொல்லிடுறேன், அப்புறம் ஒரு ரெண்டு உதாரணங்கள் மட்டும் சொல்கிறேன். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக வர்றார். வருகிற போது வெளி மாநில வெளி ஊர்களுக்கு டூர் போகிற போதெல்லாம் அங்கே அப்போல்லாம் காலனா அரையணா ஒரணா இப்படித்தான் இருக்கும். அதே எளிமையாக தான் இருக்கும். இந்த மாதிரி மேடையில் கொடுக்குற காசுகள் வெறும் கதர் துண்டு மட்டும் போடுவாங்க. ஒவ்வொரு துண்டையும் எண்ணி மூட்டை கட்டிக்கிறதும், இந்த காசு எல்லாத்தையும் எடுத்து பாக்கெட்டில் கட்டி கர்ச்சிப்பில் கட்டிக்கிட்டு எடுத்து வர்றதும் வாடிக்கையாக இருந்தார். ஆரம்பத்தில் யாருக்கும் புரியல, என்னடா ஒரு காலனா கூட விடாமல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போறாரேன்னு. அதற்கு பின்னால் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுது, அந்த கதர் துண்டெல்லாம் அனாதை ஆசிரமத்துக்கு கொண்டு வந்து ஒவ்வொருத்தரையும் கொடுத்துருக்கிறார். இந்த காசெல்லாம் யார் என்ன பண்றாருன்னு கொஞ்ச நாள் யாருக்கும் தெரியல. அவர் என்ன என்ன பண்ணியிருக்கிறாருன்னு கேட்டால், இப்போ ஹிந்து அதிபர் ராம் இருக்கிறார்ல, அவங்க அப்பா அவர்கிட்ட வர்ற காசெல்லாம் அப்படி அப்படியே கொடுத்துறது. இப்படியே கொடுத்து சில ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு நாள் அவருக்கு அந்த ஐயா ஐயருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. உடனே காமராஜர் கூட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இவர் வர்றாரு, ஐயரே என்னய்யா என்னய்யா என்ன? இல்லை, நான் ரொம்ப மோசமாக இருக்கேன், நான் எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பேன்னு தெரியாது, ஏன்ட்ட நீ என்னை பணம் கொடுத்து வச்சுருக்க, நான் திடீர்னு செத்துட்டேன்னா பணம் இது கொடுத்தது யாருக்கும் தெரியாமல் போயிடும், நீ வாங்கிக்கன்றாரு. ஐயோ அதெல்லாம் வேணாம், நான் என்ன பெரிய காசு கொடுத்துட்டேன், நீங்கள் நல்லா வாங்க அப்புறம் வாங்கிக்கணும். என்ன காசு கொடுத்துட்டேன், எவ்வளோ கொடுத்துருக்கேன்னு உனக்கு தெரியுமாங்கிறார். என்னையா அப்பப்போ பத்து இருபது முப்பது ஐம்பது இப்படி தானே கொடுத்துருக்கேன்னு. நீ அப்படி நினைக்கிற, அப்படி சிறுக சிறுக கொடுத்த பணமே ஒரு பெரிய தொகை இருக்குன்னு அவர் சொல்றார். அவர் எவ்வளவுன்னு சொன்ன உடனே அவர் தான் குறித்து வச்சிருக்கிறார், இவர் குறிச்சே வைக்கல காமராஜர். இவ்வளவு பணம் இருக்கு, அம்புட்டு பணமா நான் கொடுத்தேன்றார் அவர். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க உடம்பு நல்லா இருக்கட்டும் அப்புறம்.
அப்புறம் அவர் எதிர்பார்த்ததை போலே உடல் நலமாயிருது. நலமானவனே கூப்பிட்டு இப்போவாது நீ வாங்கிக்கப்பான்னு. அப்போ காமராஜர் சொல்றாரு, என்ன ஐயரே இந்த காசை நான் வாங்கி நான் என்ன பண்ண போறேன்? அப்போ ஏதாவது ஒரு இடம் வாங்கி உனக்கு கொடுக்கட்டுமான்றார். இடம் வாங்கி நான் என்ன பண்ண போறேன், ஒன்று பண்ணுங்க, கட்சி பேரில் ஒரு இடம் வாங்கி கொடுங்க. அப்போது அவர் தான் இந்த இடத்தை பார்க்கிறார். பார்க்கிற போது அவர் சொன்ன இட உரிமையாளர்கள் சொன்ன தொகை இருக்கே, அதை விட கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கிறது காமராஜர் கொடுத்த தொகை. ஆனாலும் இந்த ஒரு பெரிய இடம் கொஞ்சம் பணத்துக்காக விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய சொந்த பணத்தை கொஞ்சம் போட்டு அந்த இடத்தை வாங்கி காங்கிரஸ் கட்சியின் பேரில் எழுதப்பட்டது தான் அது. காமராஜர் மட்டுமல்ல, அவர் யாரிடம் பணத்தை கொடுத்து வைத்திருந்தாரோ அவர் கூட எப்படி நேர்மையாக உண்மையாக இருந்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு அடையாளம். அதே போல நீங்க தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, இப்ப எங்க ஊர் இருக்கு, அருணாச்சல மன்றம்னு ஒரு கட்டணம் இருக்கு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒண்ணுல தியாகி அருணாச்சலம் காமராஜரோடு சிறையில் இருந்தவர். அவருடைய ஐம்பதாவது பிறந்தநாள் விழா. அவருக்கு சொந்த வீடே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவருடைய நண்பர்கள்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம்னு போட்டு போ போட்டு அவருக்கு கொடுக்குறாங்க. பிறந்த நாள் பரிசுங்கிற மாதிரி கொடுத்தா அப்படியாவது வாங்கட்டுன்ட்டு. அவர் என்ன பண்றாரு, சிரிச்சுக்கிட்டே எல்லாம் வாங்கிட்டு முடிஞ்ச உடனே இவ்வளோ பணம் இருக்குது, கட்சிக்கு ஏதாவது ஒரு இடம் வாங்கி ஒரு கட்டடம் கட்டலான்றார். எல்லாரும் அதிர்ச்சி, நீ ஏதாவது வாங்கிக்க, எனக்கு வேணாம் கட்சிக்கு. அந்த நேரம் பேசுகிற போது சுதந்திர போராட்ட தியாகிகள் ரெண்டு பேர் இருந்தவங்க, அரசாங்கம் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கு, அது முக்கியமான இடத்துல இருக்கு, நாங்க தீர்மானம் போட்டு காங்கிரஸ் கட்சி கொடுத்துறோம், நாங்க எல்லாம் காங்கிரஸ்காரங்க தானே என்று சுதந்திர போராட்ட தியாகிகள் மாவட்ட எல்லாரும் சேர்ந்து தீர்மானம் போட்டு காங்கிரஸ் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல தான் அறுபத்தி ஒண்ணுல அஸ்திவாரம் போட்டு கட்டின பில்டிங் அங்கே இருக்கு. இது ஒரு வகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சொன்னா உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். குறிப்பா சொல்வதற்கான தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தது. தஞ்சாவூருக்கும் கும்பகோணத்துக்கும் நடுவில் ஐயம்பேட்டைன்னு ஒரு ஊர். அந்த ஊர் அன்றைக்கு சின்ன ஊரா இருக்கும்போது அந்த ஊர்ல ஒரு பெரிய நிகழ்ச்சி உருவாக்குறாங்க. அதுக்கு அன்றைய தமிழ்நாடு தலைவர் ஓமாந்தூரரை அழைக்கிறாங்க. அவர் வந்து கலந்துக்கிறார். கலந்துக்கிற போது நிறைய விளம்பரங்கள் இதெல்லாம் பண்ண உடனே அவருக்கு என்ன தோணுதுன்னா, எல்லாம் கிராமத்துக்காரங்க நிறையா செலவு பண்ணி மாட்டிக்குவாங்களோன்னு நினைக்கிறார். அதுக்காக என்னப்பா ரொம்ப செலவு பண்ணி போருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தலைவரே, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. கணக்கு பார்த்துட்டீங்களான்னு கேட்கிறாரு. இல்லை, இனிமே தான் பார்க்கணும். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கணக்கு பார்த்தா நிச்சயமா கையை பிடிக்கும், இவங்கெல்லாம் கிராமத்துக்காரங்க கஷ்டப்படுவாங்கன்ட்டு தங்கி கணக்கு பார்க்கலாமான்றாரு. பார்த்தா நூத்தி அறுபது ரூபாய் மிச்சம் இருக்கு. அந்த நூத்தி அறுபது ரூபாய என்ன பண்றாங்கன்னா, இது சாவனுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்துட்றோம்னு அவங்க சொல்றாங்க. அடப்பாவீங்களா, நீங்க எட்டனா நாலுனாவை சேர்த்து வச்ச காசை எங்களுக்கு கொடுக்கறதா, உங்க ஊர்லேயே ஒரு இடம் இது வாங்கிக்கோன்றாங்க. அவர் அங்கேயே தங்குறார். விசாரிச்சா ஒரு ஏக்கர் நிலம் கிடைக்குது. அந்த ஒரு ஏக்கர் நிலம் நூத்தி தொண்ணூறு ரூபாய் என்னமோ சொல்றாங்க. இருக்கிறதோ நூத்தி அறுபது ரூபா. ஓமாந்தோராட்டம் இதுதான் நல்ல இடமா இருக்கு, அவர் நூத்தி தொண்ணூறு ரூபா சொன்னு. இவர் நேரே அந்த வீட்டு ஓனருக்கு, அந்த இடத்து ஓனர்கிட்ட போறாரு.
என்னய்யா இருக்கிற காசே நூற்றி அறுபது தான், பெரிய மனசு பண்ணி ஸ்தாபனத்துக்கு இந்த இடத்த கொடுங்க அப்படின்னு அவர் இவர் பெரிய மனுஷன்றனால ஐயோ நீங்களே வீட்டுக்கு வந்துட்டீங்களா சரி கொடுத்துட்றேங்கிறாரு. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிற போது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ரெண்டு ரூபா. அந்த ரெண்டு ரூபா அறுபது ரூபா நூற்றி அறுபது கொடுத்தாச்சு இல்லை, ரெண்டு ரூபா ஓமாந்தூரார் அவர் பாக்கெட் வந்து கொடுத்து எழுதி வச்சதை அந்த டாக்குமெண்ட்லாம் யா ஒருத்தர் சொன்னாருங்கிறதுக்காக தேடி கண்டுபிடித்தவன் நான். இப்போ அந்த இடமெல்லாம் இருக்கு. இப்படித்தான் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையுமே இருக்கு. இப்படி உருவாக்கின காங்கிரஸ் கட்சி உருவாக்கின சொத்தில் பெரிய சொத்து என்பது இந்த தேனாம்பேட்டை. அதில் இடையில் யார் யாரோ அதில் செய்த தவறுகளால் பல குழப்பங்கள் ஏற்பட்டது. அந்த தவறுகளை அந்த குழப்பங்கள் வந்து சரி செய்து அந்த சொத்தை மீட்பதற்காக இன்றைக்கு இருக்கிற தலைவர் நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் தீவிரமாக முனைப்பு காட்டி அதை செயல்படுவதால் இன்றைக்கு வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கிறது. ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சொத்து என்பது காமராஜர் உருவாக்குனது என்பது உண்மையாக இருந்தாலும் அதற்கு காசு கொடுத்தவனெல்லாம் காலனா அரையனா கொடுத்தவனெல்லாம் பல்லாயிரக்கணக்கான பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கான். தியாகிகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அவருடைய ஆன்மா எல்லாம் அந்த கிரவுண்டை சுத்திக்கிட்டு இருக்கு. அதில் தவறு செய்தவன் எவனுக்கும் நல்ல சாவு வராது, அது இழிவு சாவு தான் வரும். நான் பூடமாக சொல்லுகிறேன், அதில் தவறே செய்யாத கக்கனை போன்றவர்கள், பாராமச்சந்திரனை போன்றவர்கள் சாகிற போது அமர்ந்தார்கள், செத்தார்கள். இப்ப அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் நல்லா பேசினாரே போயிட்டாரா என்று சொல்லுகிற வேலை நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை. அதில் எவரெல்லாம் தவறு செய்தார்களோ அவரெல்லாம் கடைசி காலத்தில் இழுத்து கொண்டு இழிவு சாவு செத்தார்கள். இது நடந்திருக்கிறது. இதை நான் எப்படி பார்க்கிறேன்னு கேட்டா, பாரதி வந்து வீர சிவாஜி அவனுடைய தொண்டர்கள்ட்ட, தொண்டர்கள் அல்ல படை வீரர்கள்ட்ட பேசுவதை போல ஒரு கவிதை இருக்கு. அதில் அவன் சொல்லுவான், தாய் பிறன் கைப்பட சகிப்பவனாகி நாயினும் கீழோர் நமரிங்குளரோன்னு. அதை போல நான் ஒரு காங்கிரஸ்காரனாக நாம் இன்றைக்கு உருவாக்கல, யார் யாரோ அன்றைக்கு நல்ல சட்டை போடாத, வேட்டி கூட கட்டாத அவன் கொடுத்த காலனா அரையனாவில உருவாக்கப்பட்ட இந்த சொத்துக்களை வைத்துக் கொண்டு இதை திருடி சாப்பிடுவது என்பது பச்சை அயோக்கியத்தனம். அதை நியாயப்படுத்துகிறதுக்கு சில பேர் பேசலாம் தொடங்கியிருக்காங்க. அதை என்னை போன்றவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். நான் சொல்வது கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் சரி, சொல்ல நான் தயங்கவில்லை. காங்கிரஸை போன்ற புனிதர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சொத்துக்களை அல்லது இந்த கட்சியை காட்டி கொடுப்பதும் பெற்ற தாயை கூட்டி கொடுப்பதும் ஒன்று என்று நினைக்கிறேன்.
இப்போ இன்றைக்கு இந்த காங்கிரஸ் கட்சியுடைய சொத்துக்களை காங்கிரஸ் கட்சியினரே பாதி பேர் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு இல்லையா?
பாதி பேர் இல்லை, சில, அதனால தான் நான் பெயரை சொல்லாமலே சொன்னேன். அதில் மிக முக்கியமாக நீங்க சொன்னாக்க இப்போ வந்திருக்க வெளி உலகத்தில் வெளிப்படையாக வந்தது, இதில் வந்து கபிஸ்தலம் கருப்பையா மூப்பனாருடைய பேர் தான் பெரிய அளவுக்கு அடிபடுது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், சில பேருக்கு இன்றைக்கு இருக்கிற உங்களை போல இளைஞர்களுக்கு தெரியாது.
கருப்பையா மூப்பனார் வந்து பிறவி காங்கிரஸ்காரர் அல்ல. அவர் கல்லூரியிலே படிக்கிற போது திராவிட கழகத்தை சேர்ந்தவர். அவரை காங்கிரசுக்குள்ள வந்தது எப்படின்னே பல பேருக்கு தெரியாது, அவர் பையனுக்குமே தெரியுமா தெரியாது. கும்பகோணத்தில் ராமசாமி முதலியார்னு ஒருத்தர் எம்பி இருந்தார். அவர் வீட்டுக்கு அன்றைக்கு வாண்டையார் போறார், மாவட்ட தலைவர். இப்ப இருக்கிற கிருஷ்ணசாமி வாண்டையாருடைய தாத்தா, அவர் பேரு கிருஷ்ணசாமி வாண்டையார். அவர் பேசிக்கிட்டு இருக்கிற போது அப்பெல்லாம் அந்த காலத்தில் இந்த பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் கட்சி நடத்த முடியுங்கிற நிலைமை. ஒரு நல்ல சின்ன வயசு, நமக்கெல்லாம் கொஞ்சம் வயசு மூடிட்டு இருக்கு, இளம் வயசுல இருக்க யாராவது இருந்தால் பரவாயில்ல, நான் இந்த இந்த அஞ்சாறு குடும்பத்தில் ஆளை தேடுறேன், ஒருத்தன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு. அப்போ அந்த ராமசாமி முதலியாருடைய பையன், அவர் பேரையும் சொல்றேன், சி ஆர் சந்தானம் பேர். அவர் அதுக்கப்புறம் என்ஜினியராக வந்தார், பெரிய அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணார், மாப்போசிக்கு மிக நெருங்கியவராக இருந்தார், நல்ல தமிழில் பேசக்கூடிய பெரிய சிந்தனாவாதியாக இருந்தார். அவர் சொல்றாரு, ஐயா என் கூட ஒரு படித்தவன் கபிசலம் அந்த பண்ணைய குடும்பத்தை சேர்ந்து இருக்கான், அவனை கூட்டு வரட்டுமான்னு. அவர் காங்கிரஸ்காரரான்னு. இல்லை, அவர் திராவிடர் கழகம் தான், ஆனாலும் நான் கூப்பிட்டா வருவார். அவர் கூட்டிட்டு வந்து விட்டதுதான் கருப்பையா மூப்பனார். அதுக்கு பின்னால் ரொம்ப பேர் இவர் தான் பெரிய, இன்னைக்கு கூட பார்த்தேன் யாரோ ஒருத்தர் அரையும் குறையுமா எதுவுமே தெரியாத தமிழ்நாட்டு காங்கிரஸ் அடையாளமே, பைத்தியக்காரங்க. தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்டது அது காமராஜருக்கு இவர் தான் மோகங்கிற மாதிரி சொல்றாங்களே. நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், தலைவர் காமராஜ் உயிரோடு இருக்கிற வரை இவரை யாருக்கு தெரியும்? இவரை விட மற்ற பேர் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் என்னை போன்ற மாணவர்களை காமராஜர் பக்கத்தில் அமர வைக்கிற போது முன்னால அமர்ந்தது கூட கிடையாது கருப்பையா மூப்பனார். நான் கண்ணுக்கு முன்னால பார்த்திருக்கேன். காமராஜர் அல்ல, குமரி அனந்தன் வந்துற போதே அவரை பார்க்கறதுக்காக திருச்சியில் இருக்க ஆனந்த் ஹோட்டல்ல மணிக்கணக்கில் வெளியில நடந்துட்டு இருந்ததெல்லாம் தெரியும். அதற்கு பின்னால் எழுபத்தி ஒண்ணு தேர்தலில் தோல்வி அடைந்ததற்கு பின்னாலே தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் அறியப்பட்ட நெடுமாறன் தேசிய தேர்விழா என்று ஒன்றை நடத்தினார். ஒரு பெரிய ஊர்வலத்தை விட்டார். ஊர்வலத்தை விட்ட போது ரோடு ஓரத்திலிருந்து வேடிக்கை பார்க்கிற நேரத்தில் எங்களோடு சேர்ந்து பத்தோடு பதினொன்று வேடிக்கை பார்த்திருந்தவர் தான் கருப்பையா மூப்பனார். அவருக்கு வாழ்வு என்பதே தலைவர் காமராஜர் மறைந்ததற்கு பின்னாலே தான் வருது. அதற்கும் ஒரு காரணம் யார் என்றால் குடந்தை ராமலிங்கம் ஒருத்தர். அன்றைக்கு அந்த குடந்தை ராமலிங்கத்திற்கு சஞ்சய் காந்தியை நன்றாக தெரிந்திருந்தது. இன்னும் எல்லோருக்கும் உங்களுக்கு மீடியாக்காரங்க புரிஞ்சுக்கணும்னா, எமர்ஜென்சி பீரியட்ல இந்திரா காந்தி தமிழ்நாட்டுக்கு வருகிற போது மூத்த தலைவர்கள்லாம் தள்ளி இருக்கிற நேரத்தில் தனியாக இந்திரா காந்தியும் குடந்தை ராமலிங்கம் பேசியதெல்லாம் படமாக வந்திருக்கிறது. அவனை அவர் மூலமாகத்தான் இவர் அந்த குடும்பத்தோடு சேருகிறார். அதற்கு பின்னாலே யார் வழிகாட்டினாரோ அவரையே எப்படி வெட்டி விட்டார் என்பது அது ஒரு தனி வரலாறு. தேனாம்பேட்டையில் இருக்கிற இடத்தை மட்டும் அவர் தரவில்லை. இன்னொன்றை உங்களுக்கு சொல்லுகிறேன். இதே சென்னையில் புளியந்தோப்பு என்று ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியில் இருந்த காங்கிரஸ் கட்சியுடைய சொத்தை சில கோடி ரூபாய்களுக்கு விற்றதும் அவர்தான். கேட்டால் நான் இடத்தை காட்டுறேன், வந்து காட்டட்டும். காங்கிரஸ் கட்சியுடைய சொத்தை எவனும் விற்க முடியாது. அதுவும் பெரிய கோடீஸ்வரன் குபேரன் சொல்ற கருப்பையா மூப்பனார் அவர் ஏன் விற்கணும்?
ஏழை எளியவன் பாட்டாளி எல்லாம் அவன் காசை கொடுக்கிறான், கோடீஸ்வரன் சொல்றவன்லாம் காசை திருடுறான். இது கலிகாலம். இதிலிருந்து மாற்றி இந்த காங்கிரஸ் கட்சியுடைய சொத்தை பாதுகாப்பதற்கான இந்த முயற்சியை செல்வ பெருந்தகை எடுக்கிறார். அதற்கு உண்மையான நேர்மையான காங்கிரஸில் தீவிர உணர்வுடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லோரும் அவருக்கு பின்னாலே ஓரணியில் நிற்கிறோம்.
நன்றிங்கய்யா, நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
நன்றி
உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.